நாம எல்லாருக்குமே தெரியும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுகவினர் புறக்கணிச்சிட்டாங்கன்னு. இது தொடர்பாக அதிமுகவினர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இந்த தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், இதில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது, உண்மை கிடையாது, நியாயம் கிடையாது, அதனால இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் சொன்னார். ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அப்போது ஜெயலலிதா அம்மா அவர்கள் அந்த தேர்தலை புறக்கணிச்சாங்க, அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம், யாரும் போட்டியிடலை, வேற யாருன்னா போட்டியிடுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் விலகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க தரப்பு கருத்தை அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன அரசியல் ஸ்ட்ராட்டஜியை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பட்சத்தில் அதிமுகவும் போட்டியிடுறாங்க, பாமகவும் போட்டியிடுறாங்க, நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடுறாங்க. நான்கு முனை போட்டியில் டிஎம்கேவோட ஸ்டாண்டர்ட் ஓட்டு அப்படியே இருக்கும். ஆனால் அதிமுகவோட ஓட்டை மூணு பேர் பிரிச்சிருவாங்க. ஏடிஎம்கே, பாமக, நாம் தமிழர் கட்சி பிரிக்கவே திமுக வெற்றி பெற வாய் வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வெற்றி வாய்ப்பை குறைக்க செய்யணும். அதனால் பாமக போட்டியிடட்டும், ஏன்னா பாமகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதனால் அவங்கள தடை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விலகிட்டாங்க. இப்போது பாமகவுக்கும் திமுகவிற்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கடுமையான போட்டி நிலவும்ன்றது எல்லாருக்கும் புரிய வந்திருக்கு. இதனால் திமுகவோட வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. இந்த ஸ்ட்ராட்டஜியில் திமுக தோத்துடும், பாமக வெற்றி பெறும் அப்படின்னு அதிமுகவினர் கருதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா திமுக வந்து தொடர்ச்சியான வெற்றி பாதையில் போகிறாங்க, அதிமுக படுதோல்வியை சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் மக்களுக்கு சப்கான்ஷியஸாக போய் உக்காந்துரும். அதனால் இதை உடைக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த தேர்தலை அதிமுகவினர் புறக்கணிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது? திமுகவிற்கா, பாமகவிற்கா, அல்லது நாம் தமிழர் கட்சியினருக்கா? மும்முனை போட்டியில வெல்ல போவது யார்?